வணக்கம் நண்பர்களே. ஒரே சம்பவத்தால் இந்திய அளவில் ட்ரெண்டிங்கான அண்ணாமலை, யுடர்ன் போட்ட மோடி, amithsha, டெல்லியில் நடந்த பரபரப்பு விவாதம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் சர்வதேச படிப்பு படித்துவிட்டு திரும்பிய பிறகு அவரது செயல்பாட்டில் நிறைய மாற்றங்கள் தெரிகிறது. குறிப்பாக சீமான் கூட அண்ணாமலை ரொம்ப மெச்சூரிட்டியாக பேசுவதாக எல்லோரும் சொல்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கு. அதோடு தமிழ்நாட்டில் நடக்கும் கொடுமைகளை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் தான் அவர் இப்படி தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டுள்ளார் என்று கூறியிருந்தார் சீமான். இந்த நேரத்தில் நேற்று முன்தினம் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டது பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்திட்டு வருது. குறிப்பா திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அண்ணாமலையை கிண்டல் செய்வது போன்றும் கலாய்ப்பது போன்றும் கருத்து சொல்லிட்டு வராங்க. இன்னும் சிலர் தமிழக அரசியல் களத்தில் புதுசா ஏதாவது செஞ்சு அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார் அண்ணாமலை என்று கருத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி தன்னைத்தானே சாட்டையால் அவர் அடித்துக் கொள்வது எப்படிப்பட்ட அரசியல் என்று தெரியவில்லை, இது பிற்போக்குத்தனமாக உள்ளது என்றும் சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முருகனுக்கு விரதம் இருக்க போறதா சொன்னார். விரதம் முடியும் போது நேர்த்தி கடன் செலுத்த போவதாக கூறினார். குறிப்பா தமிழ்நாட்டில் சில கோயில்களில் தங்களை தாங்களே சாட்டையால் அடித்துக்கொண்டு நேர்த்தி கடன் செலுத்தும் வழக்கம் இப்போது வரை இருந்து வருகிறது. அந்த வகையில் முருகப்பெருமானை மனதில் கொண்டுதான் இந்த சாட்டையடி அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் அண்ணாமலை. இப்படி அவர் செய்த புதுமையான சம்பவம் டெல்லி வரை எதிரொலிச்சிருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் பலாத்கார சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருது. அதன் காரணமா இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஒரு முடிவு கட்டணும் என்ற நோக்கத்தில் தான் அதுக்கு எதிராக கடுமையான குரல் கொடுத்த அண்ணாமலை அடுத்த கட்டமா தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த சாட்டையடி போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். இப்படி ஒரு புதுமையான முறையில் அண்ணாமலை அரசியல் செய்த விவகாரம் இந்தியா முழுக்க சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர் ஆளும் கட்சிக்கு சில முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து இப்படி ஒரு வினோதமான சாட்டையடி போராட்டத்தை செய்திருக்கிறார் என்று பல வட இந்திய ஊடகங்களும் இந்த செய்தியை breaking news ஆக ஓடியிருக்கிறது. இப்படி அண்ணாமலை செய்த காரியம் பிரதமர் மோடி, amithsha வரை கொண்டு சேர்த்திருக்கிறது. லண்டன் சென்றுவிட்டு திரும்பிய அண்ணாமலை எத்தகைய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை கவனிக்க கூட நேரமில்லாமல் அவர்கள் பல்வேறு பணிகளை ஈடுபட்டிருந்த இந்த நேரத்தில் அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் இந்த வீடியோ பிரதமர் மோடி, அமித்ஷாவின் கவனத்துக்கும் சென்றுள்ளது. அதை அடுத்துதான் எதை முன்னிறுத்தி அண்ணாமலை இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து அவர்களும் அவரது இந்த செயல்பாட்டை வரவேற்றுள்ளார்களாம். அதோடு அண்ணாமலையின் இந்த செயல்பாடு மூலம் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் இதுபோன்ற பலாத்காரம் சம்பவங்கள் நாடு முழுக்க பேசுபொருளாகி இருக்கிறது.
தமிழ்நாட்டில் திமுக எப்படிப்பட்ட பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் annamalai டெல்லி வரை எதிரொலிக்க வைத்துள்ளார். இதன் காரணமாகவே annamalaiyயின் இந்த செயல்பாட்டை கலாய்த்து இது கோமாளித்தனமாக உள்ளது என்று கிண்டல் செய்து வந்த திமுகவினர் annamalaiyயின் இந்த சாட்டையடி வீடியோ இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ஆக இருப்பதை பார்த்து மிரண்டு போயிருக்கிறார்கள். நாமெல்லாம் annamalai செய்வதை மற்றவர்களும் கலாய்க்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கருத்து வெளியிட்டோம். ஆனால் அவரோ தமிழ்நாட்டில் எப்பேற்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதை டெல்லி வரை கொண்டு சேர்த்து விட்டாரே என்று திமுக வட்டாரம் அதிர்ச்சி அடைந்துள்ளது.